ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ Ramji Swamigal அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
2026 சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் மக்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்?
2026 மார்ச் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு எழுந்தருளுகிறார். அன்றைய தினம் வாழ்க்கையில நிறைய மாறுதல்கள் ஏற்பட போகுது. ஏன்னா சனி குருவுடைய வீட்டுக்கு செல்லுகிறார். இந்த பக்கம் குவாட்ரண்ட்ல ஏற்கனவே குரு பகவான் இருக்கார் மிதுனத்துல, இந்த பக்கம் மீனத்துல சனி வரப்போறார். சனி வந்ததுக்கப்புறம் திருக்கணிதப்படி போன வருடமே முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் வாக்கியப்படி நிறைய பேர் கேட்டுக்கிட்டதால இந்த பதிவு. ஸோ அப்போ குருவுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் நிறைய பேருக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நிறைய குழந்தை, சொத்து, சுகம், வெளிநாட்டு வேலை, கல்யாணம், நிறைய விஷயங்கள் தரப்போறார். ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் என்னென்ன குபேர சம்பத்துகள் வரப்போகுதுங்கிறத பார்த்துடலாம்.
சுவாமிஜி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
கமான் கடகராசி, கமான். கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வைத்து என்னைத்தான் தேடுகிறார்கள். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க விருச்சிக ராசி மகர ராசி தவிர நம்மளை பேச, உங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேனே, உங்களை பற்றி எத்தனை வருஷமாக பேசிகிட்டு இருக்கேன். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பத்திலே குரு வந்தால் பதவி பறிப்போகும்னு சொன்னாலும் சொன்னேன். நான் சொன்ன நேரம் ஒரு 1 லட்சம் பேருக்கு வேலை போயிடுச்சு. அதுலேருந்து நான் ஒரு ரொம்ப வாண்டட் குற்றவாளி மாதிரி என்னை தேடிட்டு இருக்காங்க. கடகராசிக்காரர்களுக்கு என்னை தவிர நல்லது சொல்கிறவன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. காரணம் என்னவென்றால் அஷ்டம சனி எட்டாம் இடத்துல இருந்தார். இவெல்லாம் ஒரு ஆளா சார், இவன் எட்டாம் இடத்துல இருந்து சின்ன பையன் சார் நான், எனக்கு பாருங்க வாழ்க்கையில் எவ்வளோ ப்ராப்ளத்தை கொடுக்குறான். இந்த பக்கம் போனால் கம்பெனியில் திட்டு விழுவுது, வீட்டுக்கு வந்தால் வீட்டில் திட்டு விழுவுது, நான் வாழ்கிறதா வேணாமானே தெரில. அஷ்டம சனி மாதிரி ஒரு டார்ச்சர் ஃபெலோ யாருமே கிடையாது. முக்கியமான இன்டர்வியூ கிளம்பிட்டு இருப்பீங்க, உங்கள் மேலே சேரடிக்கும். முக்கியமான இன்டர்வியூ கிளம்பிட்டு இருப்பீங்க, அப்போ தான் செருப்பு பிஞ்சு போயிடும். ரொம்ப கேவலமான ப்ராப்ளமாக கொடுப்பான். யோ ப்ராப்ளம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், தைரியமாக ஸ்டெம்புக்கு போடுறா, நோ பால் போடாதயா யோ அப்படி. சனி பகவான் போடுற அத்தனையும் நோ பால் தான். எதை தொட்டால் உங்களுக்கு வெறி ஆகுமோ அதை தான் தொட்டிருப்பார். இந்த 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உளுந்து எந்திரிச்சு போய் அங்கே இன்டர்வியூ போய் இன்டர்வியூ போஸ்ட்மார்ட்டம் ஆயிருக்கும். வீட்லேயே சொல்லியிருக்கலாம்டா, 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கிளம்புறேன்டா அப்படிங்கிற மாதிரி. 8 மணி ஷூட்டிங்னு கூட்டு வந்திருப்பாங்க. 8 மணி ஷூட்டிங் 9:30க்கு 10க்கு தான் தொடங்கும். சொல்லியிருந்தா நான் பொறுமையாக வந்திருப்பேன்ல. அந்த மாதிரி பிரச்சனையே என்ன அப்படின்னா, சனி பகவான் இப்படிலாம் டார்ச்சர் பண்ணார். அஷ்டம சனி பற்றி ஒரு புக் எழுதலாம். இப்போ இவர் நல்ல படிக்க ராஜா நீ போயிட்டு வா ராஜா, இரு 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இனி வாழ்க்கையே உன்னை நான் சந்திக்கக்கூடாது, கவலைப்படாதீங்க. இன்னும் 25 வருஷம் கழிச்சு தான் சந்திப்பீங்க. எப்படி யங்ஸ்டர்ஸ் இதை பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒரு அப்பாவாகி உங்கள் பசங்க 12th காலேஜ்னு போகும்போது தான் again you going to meet.
அது வரைக்கும் இந்த ஆள்கிட்ட உங்களுக்கு விடுதலை. அல்லது கொஞ்சம் பெரிய ஆம்பளையா பெரிய ஆளாக இருந்து யாராவது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே சனி வர்றதுக்குள்ளே நீங்கள் அவரை பார்க்க போகிறதில்ல, ஃப்ரீயாக விடுங்க. ஏன்னா வாழ்வின் பாதி கால் பாகம் கழிச்சு தான் வருவார். ஸோ இப்போ அடுத்து இந்த சனி பகவான் 9க்கு போனானே என்ன பண்ணுவான்? 9லேருந்து 9, 10, 11 பார்க்குறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். கடகராசிக்காரங்களை காம்பன்சேஷன் தரப்போறார். ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது, ஒரு இண்டஸ்ட்ரியை மூடும் போது என்ன பண்ணுவாங்க, எல்லா எம்ப்ளாயிஸும் கூப்பிட்டு இத்தனை நாள் எங்கிட்ட வேலை பார்த்தீங்க, இந்த வச்சுக்கோ, இந்த ஒரு 3 லட்சம் வச்சுக்கோ, அவன் உழைச்ச உழைப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த எம்டி பார்த்து தர்றது தான். அந்த மாதிரி இந்த 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது லாபத்தை கொடுக்குறார். எப்பா நீ இப்போ இந்தா இத்தனை நாள் வேலை செஞ்ச அதை காம்பன்சேஷனாக வச்சுக்கோ, இனிமேல் போய் தனியாக போய் பொழைச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி லாபம் தருவார். சில பேர் கம்பெனியில் வேலையோட துரத்திருப்பாங்க, அவங்களுக்கு செட்டில்மெண்ட் வராமல் இருக்கும். பல பல யூனியன் சங்கங்கள்லாம் தேடி இருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் இடத்தை சனி பகவான் பாரு, நண்பர்களை மாற்ற போகிறார் சனி பகவான். இவங்களோடலாம் சேர்ந்து நான் என்ன உருப்படவா சார் போகிறேன்? நண்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கூட இருந்தவன் தான். உங்களுக்கு யாரையாவது கெடுக்கணும்னு எனக்கு யாரையாவது கெடுக்கணும்னு தோணிச்சுன்னா என்ன பண்ணும்? எப்படியாவது அவனை நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும். ஏன் சொல்லுங்க? நம்ம கூட சேர்ந்த அப்புறம் உருப்பட போகிறான் அப்படிங்கிற மாதிரி. கடகராசிக்காரர்கள் என்னன்னா, உங்கள்கிட்ட வந்த ஃப்ரெண்டுங்க பூரா நம்மக்கிட்ட நம்ம இவனுங்களை வச்சு சம்பாதிக்கிறான்னு பார்த்தா வரோம் பூரா நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாயா அப்படிங்கிறது தான் உங்க பிரச்சனையே. அப்போ இனிமே ஆகுது நீங்க சம்பாதிக்கிற மாதிரி ஒரு டீம் வரும், அதான் முக்கியம். அது ஒண்ணு. 9ஆம் இடம் 7 குடைவன் 9ல அட்டடா மழடா அட மழடா. அவங்களுக்கு அழகா எந்த சனி உங்களுக்கு வேதனை கொடுத்தாரோ அவரே உங்கள் லவ் ஓகே பண்ணி தருவார். ஒய்ஃப் கூட சண்டை, வெள்ளை கொடிக்கு மறுபடியும் வேலையா, இந்த 23ஆம் புலிகேசி மாதிரி தூதுக்கு வந்து புறாவை வருத்தா தின்பது. உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஒய்ஃப் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சா பதிலுக்கு ஏரோவா விடுவீங்க? பதிலுக்கு ஒரே சரண்டர் தான். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் ஒய்ஃப் எதிர்த்து ஜெயிச்சவன்னு யாருமே கிடையாது, காடு கூட கிடையாது. சிவபெருமானே பத்திரகாளி கோவப்படும் போது டகால்னு கீழே படுத்துட்டார். வெய்மா நெஞ்சில் கால் வச்சு போமா, அப்புறம் தான் பத்திரகாளியே சமாதானம் ஆகிறா, போ அப்படின்னு விட்டுட்டு போயிட்டா. இல்லைன்னா அன்னைக்கே பிரளயம் வந்திருக்கும்னு வேதசாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனாலும் பட்ட சிவனே சரண்டர் தான் ஆனார். நம்மெல்லாம் சாதாரண ஆட்கள். 7 கோடி 9ஆம் இடத்துக்கு போகும்போது நேராக வெள்ளை கொடி எடுத்துகிட்டு போங்க, என்ன நேராக உங்கள் மாமியார் வீட்டுக்கு போங்க, கமான் வெளிவா வா, என் பொண்டாட்டி கூப்பிட்டு என் வீட்டுக்கு போகிறேன், கூட்டிகிட்டு போயிரு, நிம்மதியாக சந்தோஷமாக வாழ போகிறீங்க. டைவர்ஸ் என்ன சார்? டைவர்ஸ் புடலங்கா டைவர்ஸ். இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் டைவர்ஸ் முடிவை கைவிட்டுட்டு இன்னையிலேருந்து வாழ ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் சமத்து. இல்லை நான் அப்படியே தான் இருப்பேன்னா சனி பகவானே உங்களை கூட்டிகிட்டு போய் எங்கே வச்சு என்ன செய்யணுமோ செஞ்சு திரும்பவும் உங்கள் பொண்டாட்டி கல்ல விழ வைப்பார். சத்தியமாக நீங்கள் ஜெயிக்க போகிறதில்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் ஒய்ஃபை எதிர்த்து ஜெயிச்சதா சரி. ஏன்னா 8லேயே ராகு உட்காந்துருக்கேன் ரெடியா. கமான் கடகராசி கமான், நீ கேஸ் போடணும்னு தானே வெயிட்டிங்ல இருக்கேன். ஐயா ஐயா வாங்கால விழுவுறதுக்கு நான் என் பொண்டாட்டி கல்லே விழுந்துடுறேன்டா.
பெஸ்ட்டு, அதை பண்ணுங்க. இந்த நன்றாக புரிந்து கொள்ளும் பிருந்தா, கடகராசிக்காரர்களுக்கு இது ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, ஒரு கணவன் மனைவி நல்லா இருப்பாங்க, அதிகபட்சம் முறைச்சிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, அறிவு கெட்ட முண்டம், புத்தி கெட்ட முண்டம், இப்படி திட்டிப்பாங்க, அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். கெட்ட வார்த்தையே அவ்வளோதான் தெரியும். இங்கே ஒரு வக்கீல் ஒருத்தர் இருப்பார், ஒரு 5000 ரூபா பீஸ் அவருக்கு. இந்த ஆள் வந்து என்ன தெரியுமா சொல்லிக் கொடுப்பாரு, மேடம் இப்படி போட்டு இப்படி நோட்டிஃபிகேஷன் பண்ணால் சட்ட ரீதியாக மாட்டிக்குவார் அப்படின்னு. அது வரைக்கும் உங்கள் மனைவி மைண்டு இப்படி யோசிச்சது கூட கிடையாது. இவங்க கூட சேர்ந்து எவ்வளோ லோக்கலாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நண்பர்களே, இவங்க சகவாசத்தை விட்டுருங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, போகக்கூடாது 3 இடம், போலீஸுக்கே போகக்கூடாது, வக்கீலுக்கு போகக்கூடாது, டாக்டர்கிட்ட போகக்கூடாது, இது 3 பேரையும் பார்க்கவே கூடாது. இவங்கெல்லாம் நமக்கு நல்லது பண்ணுற மாதிரி, ஆனால் இவங்க லைஃப்குள்ளே வரவே வேண்டாம், அதுதான் நல்ல வாழ்க்கை. ஸோ அப்போ கடகராசிக்காரர்கள் பிரச்சனையை சிங்கத்தை சென்று அதன் குகையில் சந்திக்க தயாராகுங்கள். நேராக மாமியார் வீட்டுக்கு போறீங்க, வீட்டுக்கு விட்டு வந்து வந்துட்டே இருக்கீங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா கடகராசிக்காரர்களுடைய இல்லற வாழ்க்கை குறித்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும் சார்?
அது இப்போதான் வண்டி ஓட ஆரம்பிச்சிருக்கு, இனிமே தான் பிக்கப் எடுக்கும். நீங்கள் எத்தனை நாள் மெக்கானிக் சைடில் நின்ன ஒரு வண்டி இப்போதான் ஓவர் ஆயிலிங் பார்த்து வண்டி வெளியே வருது. அஷ்டம சனி தன்னுடைய இரும்பு கரங்களால் பிடிச்சி வச்சிருந்தான், இப்போதான் கையை விட்டுருக்கான். இனிமே தான் இந்த வண்டிக்கு தான் ஒரு வண்டினே ஞாபகம் வரும். ஸோ இந்த கார் இனிமே தான் அப்படியே பொறுமையாக ஜானவாச கார் மாதிரி 2 தெரு சுற்றி வரும், அப்புறமா தான் பிக்கப் எடுக்கும். அந்த மாதிரி தான் உங்களை சொல்லணும். காரணம் என்னென்னா, கடகராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தை சனி பார்க்குறார். முதல்ல கடன் அடைக்கிற ப்ராசஸ் இருக்குது. 2.5 வருஷம் ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி விட்டுருக்கான் அந்த சனி பகவான். அதெல்லாம் கிளியரன்ஸ் பண்ணும். அடுத்த வருஷம் தான் பொருளாதாரமெல்லாம். சனி பயிற்சியால் உங்களுக்கு பணம் வருதோ இல்லையோ, சனி பயிற்சியால் குடும்பம் சரியாகும், கடன் அடையும்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில 100க்கு எவ்வளவு மார்க் கொடுக்கும்?
100க்கு 95 மார்க் தரலாம். எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, ஆல் சிபில் ரெக்கார்டு கிளியர். நேராக போறீங்க, நான் சொன்னது மட்டும். பொதுவாகவே நண்பர்களே, இந்த சனி பயிற்சியை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு பயம். என்ன பயம் சொல்லுங்க? ஐயோ சனி வந்துட்டாரே, ஐயோ சனி பகவான் என்னென்ன பண்ண போறாரு தெரியலையே, என் வாழ்க்கை அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி. சனியை பார்த்து பயப்படாதீங்க. முதல்ல அதை முதல்ல மறங்க. போலீஸ்காரரை பார்த்து யார் பயப்படுவா? திருட்டு பயப்படுவா. எனக்கு என்னங்க பயம்? சனி பகவான்கிற பிடி மாஸ்டர், அவ்வளோதான். அதெல்லாம் எல்லா ஜோதிடரும் சொல்றதை கேட்டிருப்பீங்க. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சனி கொடுக்கணும்னு நினைச்சா அதை யாராலையுமே தடுக்க முடியாதுன்னு வேத சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அதனால தான் என்னோட ஃபேவரட் டைலாக் என்ன, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்றது அந்த ஃபேவரட் டைலாக். அதனால தான் சனியை யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது, because he is done. அந்த சனி பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயம்தான். இந்த கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு மார்ச் 6ஆம் தேதி பெயருகிறார். இதுல என்ன சின்ன விஷயம்னா, குருவோட வீட்டில் போய் உட்காந்துட்டார். அதுதான் அதுல பெரிய விஷயம். வழக்கமா சனி பெயர்ச்சி ஆகிறது தான். ஆனா இந்த தடவை குருவோட வீட்டுக்கு போயிட்டார். குருவோட வீட்டுக்கு போன சனி பகவான் என்ன பண்றார்? பரமசுத்தி அடைந்து விடுகிறார். பரமசுத்தினா என்ன? கிளீன் ஆயிடுறார். அவரோட குணங்களே மாறி போயிடும். ஏன்னா அது குருவோடைய வீடு கோயில் மாதிரி.
இப்போ கோயிலில் போய் நம்ம என்னென்ன பண்ணுவோம்? கோயிலில் போய் நம்மளால் ஏதாவது ஒரு யாரையாவது கெட்ட வார்த்தை சொல்லி திட்ட முடியுமா? கோயிலில் போய் யாரையாவது தப்பாக பேச முடியுமா? திட்டம் ஒன்றும். சுவாமி இருக்கிற இடம், அப்போது குரு இருக்கிற இடம் சனி பகவான். அதனால பொதுவாகவே அவரோட துஷ்ட குணங்கள் எல்லாம் மாறி போய் சமத்தா மாறிடுறார் சனி பகவான். மேஷராசிக்காரங்களுக்கு கூட, ஏழரை சனி கும்பராசிக்காரங்களுக்கு கூட, மீனராசிக்காரங்களுக்கு கூட சனி பகவான் பெரிய ப்ராப்ளம் பண்றது இல்லை. எவனோ சிம்மத்தை விட்டுட்டனே எட்டுக்குடையவனாக இருக்க இவங்களுக்கு கூட. அப்போ உங்க ராசிக்கு பெருசா ஒன்றும் நடந்துட போறதில்ல. காரணம், சனி பகவான் ரொம்ப நல்லவராக இருக்கார். அப்போ கூட்டத்தில் ஒருத்தன் என்ன ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சனியை கொண்டு போய் குருவோட வீட்டில் போட்டு அருள் புரியுங்கள் சனி பகவானே, இப்பொழுது நீங்கள் மீனத்தில் இருக்கிறீர்கள்னு அவருக்கு ஒரு மோடு வந்துருச்சு. ஆமாம்ல, என்னப்பா வேணும் உனக்கு பரிசு? ஐயா எனக்கு கவர்மெண்ட் ஜாப், போ வச்சுக்கோ. ஐயா உங்களுக்கு என்னய்யா வாரி வாரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. சனி கொடுக்கிற கடவுளா மாறிடுறாருங்க. அப்ப சனி பகவானுக்கு என்ன பரிகாரம்? சென்னையில் இருக்கிறவங்க அகத்தீஸ்வரர் கோயில் போங்க பொழிச்சலூர்ல, அல்லது திருநள்ளாறு போங்க, அல்லது சனி பகவானுக்கு வரிசை வரும் குச்சனூர் எல்லாம் போறீங்களா. சனி பகவானுக்கு மிகச்சிறந்த வழிபாடு என்னன்னா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம். பித்ருக்கள் இறந்து போனவர்கள், உங்களுடைய குலதெய்வத்தையும் இறந்து போனவங்க வீட்டில் இருக்கணும் தொடர்ந்து கும்பிடுங்க, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி சனி பகவான் இருக்கிற இடத்துல இவரை சாந்தி பண்றதுக்கு நல்லெண்ணெய் வாங்கி சிவன் கோயிலுக்கு கொடுங்க. காக்கைக்கு அன்னமிடுங்கள். சரியா? யாரேனும் ஒற்றை கையேந்தியவர்களை நீங்கள் வழியில் கண்டால் ஓடி சென்று உதவுங்கள். இதெல்லாம் பண்ணுங்க. அடுத்ததாக இந்த சனி பகவானுடைய இது பிரீத்திக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம்னா, உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த படிநிலைக்கு நீங்கள் செல்லுங்கள். என்ன, நிறைய கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்யுங்கள். சிவன் கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் செய்யுங்க. உழவார பணிம்பாங்க, தேவாரம் வாசிக்கிறது, பாட்டு பாடுறது, அந்த குளத்தெல்லாம் திருக்கோயில் குளத்தை க்ளீன் பண்ணுறது, திருவண்ணாமலை போனால் அந்த சித்தர்கள்லாம் சாதுக்கள்லாம் அந்த கிரிவலம் போகும்போது அவர்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்கள். சனி பகவானுடைய அருளை நீங்கள் கண்ணால் பெறலாம். ஒரே ஒரு விஷயம்தான், சனி மாதிரி ஒரு கொடுக்கிறவனும் கிடையாது, சனி மாதிரி ஒரு கெடுக்கிறவனும் கிடையாது. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அவர் கரெக்டாக இருப்பார். ஸோ இன்று முதல், இந்த மார்ச் 6 முதல் உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு.
கண்டிப்பா ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சியுடைய பலன்கள், அதோடைய வழிமுறைகள்லாம் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்வது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்ள உலகத்துக்கே தெரியும். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல இருக்கு. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமடத்திற்கு ஒரு முறை வந்து என்னை பார்த்துட்டு விஷ்ணுமாயாவை ஒரு தடவை சந்தித்து வேள்விகள்லாம் பங்கெடுத்துட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையே மாறும். சனி பகவான் அள்ளித்தர காத்திருக்கிறார். உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக பார்த்து கைட் பண்ணால் போதும், மற்றவையெல்லாம் தன்னால் நடக்கும்.
நன்றி.
நன்றி.